உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பலன் ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நிறைய நபர்கள் மற்றவர்கள் சொல்வதைப் போல ஆஹா ஓஹோ அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். ஆனாலும் அதற்குள்ள சில சூட்சுமங்களும் இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் ரிஷபராசிக்கு இரண்டாம் இடம் சிலர் உங்கள் ராசிக்குள்ள இருந்து ஜென்மகுருவாக இருந்த நபர் இப்போ இரண்டாம் இடம் சென்றிருக்கிறார். மிதுன ராசிக்குள்ளே போயிருக்கார். அப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ராஜயோகம். இரண்டாம் இடங்கிறது சுகம் அப்படின்னு சொல்லலாம். சுகபோகம் அப்படி கூட நம்ம சொல்ல முடியும். ஏன்னா பொதுவாக இந்த குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி 11ஆம் நாள் நடக்கிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி 14ஆம் நாள் நடக்கிறது. அதே போல் பிரம்மம் 12ல் 19ல் இப்போ நடந்துட்டுருக்கு இல்லையா? அப்போது இந்த குரு பகவானுடைய பயிற்சி இந்த ஆண்டு மூன்று விதமாக இருக்கிறது. எப்பயுமே ஒரு குரு பகவான் ஓராண்டுக்கு ஒரு முறை பயிற்சி ஒரு 10-12 மாதங்கள் முழுமையாக ஒரு ராசியிலே பயணம் செய்வார். ஆனால் இந்த குரு பயிற்சி 3 முறை அந்த ராசியை விட்டு கடக்கிறார். நவகிரகதி, ஆச்சாரகதி இதெல்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி இருந்தாலே நாட்டுக்கு நல்லதல்ல அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அது ஏற்கனவே விஸ்வாவசு வருடத்துக்கு உண்டான பலனை போட்டிருக்கிறேன். இந்த பதிவில் ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் ராஜயோகம்தான், ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் அதில் பெரிய வெற்றி தரக்கூடிய அளவில் குரு பகவான் இரண்டிலே இருந்து உங்களுக்கு பலன்களை அள்ளித்தரப்போகிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் இங்கே என்ன வந்திருக்குது அப்படின்னா அதிக துறைகளிலே வெற்றி. அதாவது எப்படின்னா வியாபார துறையாக இருந்தாலும் பெரிய வெற்றி, பெரிய தொழில் துறையாக இருந்தால் பெரிய கொண்ட நிறுவனங்களாக இருந்தாலும் அதில் வெற்றி தான். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு கூட அதிகப்படியான வெற்றி இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் கடின உழைப்பு, அதாவது எப்படி அப்படின்னா குரு பகவான் வந்துட்டாலே ஏன்னா இப்போ தொழில் வளரணும்னா அதில் கடுமையான முயற்சியை போடணும்ல, அந்த மாதிரியான முயற்சிக்கு தகுந்த வெற்றி இந்த நேரத்தில் ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இருக்கிறது. அதே போல் குடும்ப பெண்களுக்கெல்லாம் ஒரு இரட்டிப்பான மனமகிழ்ச்சி காத்திருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். அந்த குரு பகவான் பயிற்சி நாளிலே உங்களுக்கு ஒரு 80% வெற்றி, அதிகப்படியான வெற்றின்னு நம்ம சொல்லலாம். அதில் முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயத்தை கவனமாக எடுத்துக்கிடணும். எப்படி அப்படின்னா, குடும்பம் எப்பயுமே ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு குழப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்கிற இந்த நேரத்தில் ப்ளஸ்ஸை விட மைனஸை நாம் உற்று நோக்கணும். ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் மேரிடாக இருந்தால் குடும்பத்துக்குள்ளே குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சனி பகவானுடைய கூற்று அப்படி இருக்குது. அதனால் மற்ற கிரகங்களுடைய பயிற்சி அதோடைய தாக்கங்களை வைத்து இந்த முடிவெடுக்கப்படுகிறது. எதற்கு அப்படின்னா, குடும்பத்துக்குள்ளே ஒரு குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இன்னொரு விஷயம் அப்படின்னா, ராஜயோகத்தை தந்து மிகப்பெரிய வெற்றி பண வருவை தந்தாலும் குடுக்கல் வாங்கல், சொந்த பந்தங்களில் பணம் மட்டும் யார்கிட்டையும் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கிடக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது, நம்ம பிஸ்னஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி இன்னும் ஒரு 10 லட்ச ரூபா வாங்கி சேர்த்து நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துவோம் அப்படிங்கிற அந்த மன எலும்பெல்லாம் உண்டு, கிளர்ச்சி ஏற்படும் மனதுக்குள்ள. அப்போ ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் ராஜயோகம் வந்து விட்டது அப்படிங்கிறதுக்காக அகலக்கால் வைக்கக்கூடாது. எதுக்காக அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கொடுக்கல் வாங்கல் குடும்பம் இங்கே மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு நிச்சயமாக 100% ராஜயோகம்தான், மிகப்பெரிய வெற்றி. உங்களுடைய முயற்சி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா இப்போ குரு பகவான் வந்துட்டாரு அப்படின்னு நமக்கு பலவிதமான வெற்றி இருக்குதுன்னு நம்ம செய்யக்கூடாத வேலைகளை போய் செய்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்புறம் பலாபலன்கள் பலாபலன் தான். எதற்காக? ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கிறேன் அப்படின்னாக்க அதில் நன்மை தீமைகளை எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேன். அப்புறம் ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகள் உழைப்பாளிகள், பொறுமைசாலிகள், நிதானமானவர்கள், பேச்சு கூட அதில் ஒரு கண்ணியத்துவம் இருக்கும். அதுதான் முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கணும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு இரண்டிலே இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால அதிக வெற்றி தான். இப்போ இராணுவத்துறை, காவல் துறைகளில் இருந்தால் காவல் தெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் செய்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் காவல் தெய்வமாக மாறக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதுக்கு அப்படின்னா, இந்த ஆண்டிலே குரு பகவான் 2, 3 முறை பெயர்ச்சி ஆகிறார்னு வச்சுக்கிடலாம். இப்போ ஒரு பெயர்ச்சி, இடையில வந்து இன்னும் ஒரு 3 மாதங்களுக்கு இடையிலே ஒரு பயிற்சி இருக்கிறது. கடகராசிக்குள்ளே ஆதிசார குருவாக அதுக்குள்ளே போய் வக்ரகதியில் திரும்ப ரிட்டர்ன் வருவார். அப்போ இது போல விஷயங்கள் எல்லாம் ஒரு ஆண்டிலே நடக்கிறது அப்படின்னா நாட்டுக்கு அவ்வளவு நல்லதல்ல அப்படிங்கிறத நினச்சிக்கணும். அப்போ வீட்டுக்கு அங்கே தான் நீங்கள் கவனமாக எடுத்துக்கிடணும். அப்போது இந்த இடத்துல குடும்பம் குழப்பம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதில் கவனம் செல்லணும், பொறுமை விட்டு கொடுத்து செல்லணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிக்கவே வேணாம், 100% வெற்றி. ஏன்னா அதில் ராஜயோகம்னே நம்ம சொல்ல முடியும். அந்த அளவில் குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறார். அன்பு ரிஷபராசி அன்பு சொந்தங்கள். அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள், புது புது ஒப்பந்தங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. புது புது ஒப்பந்தங்கள். ஏன்னா நம்ம எப்பவுமே ஒப்பந்த அடிப்படையில் அரசு சார்ந்த இந்த டெண்டர் கான்ட்ராக்ட் இந்த மாதிரி தொழிலெலாம் இருப்பாங்க ரிஷபராசிக்குள்ளே. அவங்களுக்கெல்லாம் நன்மை இருக்கிறது. அதே போல் கலை துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கிறது. இந்த ஆண்டு நல்ல விதமான மாற்றம். சில நபர்களுக்கு அடித்தது ஜாக்பாட்டுங்கிற மாதிரி திடீர்னு அசுர வளர்ச்சி எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் கூலி தொழிலாளிகளுக்கெல்லாம் மனதிலே நிம்மதியும் குடும்பத்துக்குள்ளே சந்தோஷமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் நீதிமன்ற வழக்குகள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் இந்த ஆண்டு அதிலிருந்து நீங்கள் நிச்சயமாக விடுதலை பெறலாம். அதில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உடல்நிலையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்துக்குள்ளே எப்பவுமே கவனமாக இருக்கணும். குடும்பத்துக்குள்ளே குழப்பம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குடுக்கல் வாங்கல், பணம் சம்பந்தப்பட்ட யாருக்காவது கடன் கொடுக்குறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. சொந்தக்காரங்க வந்து அது எதுனா நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதையாவது கண்ணீர் வடித்து கூட கேட்பாங்க. அந்த இடங்களிலே நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராஜயோக வெற்றி, இந்த இரண்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். அதே போல் சனி பகவானுடைய தாக்கம், ராகு கேதுடைய தாக்கம், புதன் பகவானுடைய தாக்கம் எல்லாம் பல விதத்துக்கு இருக்குது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ராசியாதிபதியாக இருக்கிறதுனால பலவிதமான ராஜயோகம் காத்திருக்கிறது. ரெண்டாம் இட குரு உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு காதல் விவகாரங்கள் கைகூட போகிறது, பாராட்டுதல் கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டு பயணங்கள், வெளியூரில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் நீங்கள் குடும்ப விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டு விட்டு கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றம். அதே போல் புது புது வருமானங்கள், சம்பள உயர்வுகள் எல்லாம் இந்த நேரத்திலே உண்டு. அது மட்டும் இல்லாத இந்த கடின உழைப்பால் நிறைய நபர்கள் தொழிலை விரிவுபடுத்துவீங்க.
அதே போல் மருத்துவத்துறை, சட்ட வல்லுநர்கள் இந்த மாதிரியெல்லாம் இருந்தீங்கன்னா, அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மனதிலே மகிழ்ச்சி, வேண்டிய பொருட்கள் வாங்கி மகிழ்வது, இடம் பூமி வாங்கி மகிழ்வது, வீடு வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த ஆண்டு இருக்கிறது. சிறப்பாக இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு ராஜயோகம்தான். குடும்பத்துக்குள்ளேயும் குடுக்கல் வாங்கல்லையும் மட்டும் கவனமாயிருந்தால் முழுமையான ராஜயோகத்தை பெறலாம் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு எடுத்து சொல்லி, அதே போல் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி தெய்வ வாக்காக சொல்லி பிரசன்னங்கள்லாம் வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வருது. அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சூட்சும ரகசியங்களையும் சொல்லியிருக்கேன், அதையும் தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே குடும்பங்களில் எந்த விதமான சலசலப்பு இல்லாமல் சந்தோஷத்தை மட்டும் அனுபவித்து பலவிதமான வெற்றியையும் நீங்கள் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவுகளை பாருங்கள். பலவிதமான ரகசியங்கள் காத்திருக்கிறது. அதுவரை நன்றி நண்பர்களே.